ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நானூற்றி எண்பத்தி நாலாவது ஸ்லோகம். நம்ம ரத்ன சாமானிய பத்ததி அப்படிங்கிற அந்த சாப்டரில் இருக்கும். போன பதிகத்தில் போன பத்ததியில் நாம் நாதத்தை பற்றி படித்தோம். இந்த பத்ததியில் அந்த ரத்ன கற்களிலிருந்து வெளிவருகின்ற ஒளியை பற்றி பேசுகிறோம். இதெல்லாம் பாதுகையின் மேலே பதிக்கப்பட்டிருக்கிற ரத்னங்கள் அப்படின்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த பேக்ரவுண்டில் படித்தா அது சுலபமாக புரியும். எப்படி இருக்குது இந்த ஸ்லோகம்? அசூரியபேத்யாம் ரஜனீம் பிரசா பிரஜானாம் ஆலோகமாத்ரேண நிவாரயந்தி அமோகவ்ருத்தி மணிபாதரக்ஷே முரத்விஷோ மூர்த்திமதி தயா த்வம். அஸூர்ய பேத்யாம் ரஜனீம் ப்ரஜாநாம் ஆலோகமாத்ரேண நிவாரயந்தி அமோகவ்ருத்தி மணிபாதரக்ஷே முரத்விஷோ மூர்த்திமதி தயாத்வம். இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. மணிபாத ரக்ஷே, மணிபாத ரக்ஷையே பிரஜானாம் ஜனங்களுடைய அசூரிய பேத்யாம் சூரிய ஒளியாலும் சிதைக்க முடியாது. சாதாரணமாக சூரிய ஒளி வந்தால் இருட்டு போயிடும். ஆனால் அப்படிப்பட்ட சூரிய ஒளியினாலும் சூரிய வெளிச்சத்தினாலும் சிதைக்க முடியாத ஒரு இருட்டு இருக்குது. ரஜினியும், அது என்ன ரஜினினா இருட்டு, அது சம்சாரம் என்கிற இருட்டை, சம்சாரம் என்கிற இருட்டை சூரியனால் பேதிக்க முடியாது. பேத்தியம்னா தான் அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட இருட்டை அமோக விருத்தி நிச்சயமாக ஒரு முறையும் தவறாது. அதாவது அமோகான நெவர் ஃபெயிலிங்னு அர்த்தம். அமோகா அப்படி திருநாம விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் யாருடன் நாம் சேர்ந்திருப்பது நமக்கு தோல்வியை தராதோ அவன் தான் அமோகா. ஸோ அமோக விருத்தி நிச்சயமாக ஒவ்வொரு முறையும் தவறாது. ஆலோக மாத்திரேன, ஆலோகம்னா பார்க்கறது, கட்டாட்சத்தினால தன்னுடைய கட்டாட்சத்தினாலேயே நிவாரயந்தி நீக்க வல்லவை. எவை நீக்க வல்லவை? அது சொல்லலை ஸ்லோகத்தில். நாம் உமது வெளிப்புறத்தில் உள்ள ரத்னகற்களின் ஒளி ஒளிக்கதிர் கற்றைகள் இந்த சம்சாரம் என்கிற இருட்டை போக்க வல்லவை. அவை சூரியனால் போக்க இயலாது அவைகளை தான் அர்த்தம்.
அர்த்தமாயிடுது உங்களுக்கு? மணிபாதரக்ஷையே ஜனங்களுடைய சூரிய ஒளியாலும் சிதைக்க முடியாத சம்சாரம் என்கிற இரட்டை நிச்சயமாக ஒருவரையும் தவறாது தம் கடாட்சத்தினாலேயே நீக்க வல்லவை உமது வெளிப்புறத்தில் உள்ள ரத்னகற்களின் ஒளி கதிர் கற்றைகள். இவரில் அர்த்தமாயிடுது. தொம் தேவரீர் முரத்விஷோ முராரியின் எதிரி, சாரி முரண் என்கிற அரக்கனின் எதிரி, அதாவது முராரி, முராரியின் தயா கருணையின் மூர்த்தி மதி மூர்த்தியாக அல்லது உருவகமாக திகழ்கிறது. அதாவது பெருமாளுடைய தயையை ஒரு உருவமாக செய்தால், ஒரு விக்கிரமாக செய்தால் அது எப்படி இருக்குமோ அதைத்தான் சொல்கிறார் அவர். அதான் கருணையின் மூர்த்தியாக உருவமாக திகழ்கிறீர். பெருமாளுடைய தயை என்ற அந்த கருணையின் உருவ உருவகமாக திகழ்கிறீர் பாதரட்சையை நீங்கள். இதுதான் அர்த்தம். அர்த்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திரும்ப படிக்கலாமா? இதுதான் ஸ்லோகம். அசூர்யபேத்யாம் ரஜனீம் பிரஜானாம் ஆலோகமாத்ரேண நிவாரயந்தி அமோகவ்ருத்தி மணிபாதரக்ஷே முரத்விஷோ தயா மூர்த்திமதி தயாத்வம். மூர்த்திமதி என்றால் விக்கிரகம், அதனுடைய மூர்த்தியாக அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.